வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் 7 கண்டம் இருக்கு இல்லைங்களா உலகத்தில், அந்த 7 கண்டங்களோட நீளமானநதி எது, முக்கியமான பாலைவனம், முக்கியமான மலைத்தொடர், உயரமான சிகரம், இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் நார்மலாக தேடி படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் ஒரே இதுவாக தொகுத்து இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோவில் இருக்கிற கொஷின் எல்லாமே வந்து இம்பார்ட்டண்டான கொஷின். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹிஸ்ட்ரி, அதாவது வேர்ல்டு ஹிஸ்ட்ரி வேர்ல்டு ஜாகிரஃபிலேருந்து கேட்பாங்க இல்லைங்களா, உலகத்தோட வரலாறுலேருந்தும் உலகத்தோட புவியியலிருந்தும் கேட்பாங்க இல்லைங்களா. அந்த ஒரு சில கேள்விகளை நம்ம மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குதுன்றதுனால இந்த டாபிக் எடுத்து போடுறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா கிடைக்கும். மொத்தமாக வந்து 7 கண்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா asia, africa, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, antartica, ஐரோப்பா, australia. மொத்தம் 7 கண்டம் இருக்குது. அதில் முதல்ல asia பார்க்கலாம். ஆசிய கண்டம் தான் வந்து இருக்கிறதுலே பெரிய கண்டம் சரிங்களா. இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த கண்டத்தில் நீளமானநதி எதுன்னு பார்த்தீங்கன்னா யாங்சி, யாங்சி நதி. முக்கிய பாலைவனம்னு பார்த்தீங்கன்னா gobi பாலைவனம். முக்கிய மலைத்தொடர்னு பார்த்தீங்கன்னா இமயமலைத்தொடர். இதுதான் வந்து பெரிய மலைத்தொடரும் கூட. ஆசியாவில பெரிய மலைத்தொடரும் இதுதான், உலகத்திலே பெரிய மலைத்தொடரும் இதுதான். இதையும் தெரிஞ்சு வச்சுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து உயரமான சிகரம்னு பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட். இதுவுமே வந்து உலகத்திலே பெரிய சிகரம் எவரெஸ்ட் வரும். இது இமயமலையில் இருக்குது, இதுவும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு கொஷினுமே வந்து இம்பார்ட்டண்டான கொஷின். உலகத்திலே பெரிய மலை எதுன்னு பார்த்தீங்கன்னா இமயமலை. உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட் சிகரம். இது ரெண்டுமே வந்து ஆசிய கண்டத்தில் இருக்குது. இப்போது ஆசிய கண்டத்தில் யாங்சி நதி இருக்கிறதுன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இங்கே ஆசியான்றதை வச்சு ஆசையா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆசியானா நம்மளுக்கு விஷ் இருக்கும் இல்லைங்களா, ஆசை இருக்கும் இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. எப்படி ஆசையாக இருக்கணும்னா வயசே ஆகக்கூடாது, எங்காவே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா, அதை வச்சு யாங்சி நதி வந்து ஆசிய கண்டத்தில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாலைவனம் வந்து gobi. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து பாலைவனம்னா வந்து வெயில் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த நம்ம வந்து ஆசைப்பட மாட்டோம் சரிங்களா. ஆசைக்கு ஆப்போசிட், நம்ம ஆசைக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது வந்து கோபம் சரிங்களா. அதை வச்சு gobi வந்து ஆசிய கண்டத்தில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மலைத்தொடர் வந்து இமயமலைத்தொடர். இது வந்து நம்மளுக்கு தெரியும், இந்தியாவை ஒட்டி, அதாவது நம்ம ஆசிய கண்டத்தில் தான் இருக்கும் இந்தியா, அதில் தான் வந்து இமயமலையும் எவரெஸ்ட் சிகரமும் இருக்குன்றது ஆல்ரெடி நம்மளுக்கே தெரியும். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இமயம் தோடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கும் ஆசையாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க ஆசையாக இருக்கும் சரிங்களா. ஆசையாக இருக்கிறத வச்சு ஆசியா கண்டத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அதே போல் இந்த gobi பாலைவனம்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து எதுக்கு ஃபேமஸ் ஆனதுன்னா அந்த டைனோசரோட புதைப்படிவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கான பிரபலமான ஒரு பாலைவனம் தான் வந்து இந்த gobi பாலைவனம். அடுத்து africa கண்டம். africa கண்டமோட நீளமான நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா nile நதி. பாலைவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா sahara. மலைத்தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா kilimanjaro. உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா kilimanjaro சிகரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். ஆஃப்ரிக்கான்னு இருக்கு இல்லைங்களா கண்டம், அதை வந்து ஆப்பிள் ஞாபகம் வச்சுங்க. ஆப்பிளை வந்து நைஸாக கட் பண்ணுவோம் இல்லைங்களா, ஏன்னா வந்து அது மாவு ஆப்பிள் இல்லைங்களா, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும், அதனால் ஈஸியாக கட் பண்ணிடலாம். நைஸாக கட் பண்ணுறன்றதை வச்சு nile நதின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நீளமான நதி, africa கண்டத்தோட நீளமான நதி nile. இந்த nile நதி தான் வந்து உலகத்தோட நீளமான நதியும் கூட, சரிங்களா. நீளமான நதின்னு பார்த்தீங்கன்னா nile நதி உலகத்துக்கு. இதே வந்து பெரிய நதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா amazon வரும். அது வந்து கொள்ளளவில் அதிகமானது, சரிங்களா. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த nile நதியை வந்து எகிப்தின் நன்கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக nile நதின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா nile நதி வந்து உலகத்திலேயே நீளமானது, அது வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குது, ஓகேங்களா. அந்த nile நதிக்கு வந்து எகிப்தின் நன்கொடைன்னு சொல்லுவாங்க. அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாலைவனம் வந்து sahara. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆப்பிளை வந்து கட் பண்ணலினாலும் சாதாரணமாக சாப்பிட்டுலாம் இல்லைங்களா, அப்படியே அதை வச்சு சாதாரணமான்றதை வச்சு sahara இல்லைங்களா. இதுதான் வந்து உலகத்தில் பெரிய பாலைவனம் sahara. மொத்தத்தில் நீளமான நதியும் சரி பெரிய பாலைவனமும் சரி africa கண்டத்தில் தான் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து மலைத்தொடரும் சரி உயரமான சிகரமும் சரி kilimanjaro. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம ஆப்பிரிக்கான்னு சொன்னது ஆப்பிள், சரிங்களா. ஆப்பிள் வந்து கிளி கடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கிளி கடிக்கும் இல்லைங்களா, அதை வச்சு kilimanjaro வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வட அமெரிக்கா. வட அமெரிக்காவில் முக்கியமான நதிகள்னு பார்த்தீங்கன்னா mississipi, missouri. பாலைவனம்னு பார்த்தீங்கன்னா சோனோரான். மலைத்தொடர்னு பார்த்தீங்கன்னா அலாஸ்கா, rocky ரெண்டு இருக்குது. அடுத்து உயரமான சிகரம்னு பார்த்தீங்கன்னா மெக்கன்லி. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். வட அமெரிக்கான்றத வடன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து மிஸ்ஸே ஆகக்கூடாது, வடை வந்து கீழே வந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லைங்களா, அதனால் கையிலேருந்து மிஸ் ஆகக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. அதை வச்சு மிசிசிப்பியும் மிசோரியும் அமெரிக்காவில், வட அமெரிக்காவில் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த shortcut வச்சு. இதில் நீளமான நதி, அதாவது வட அமெரிக்காவில் நீளமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா missouri தான், சரிங்களா. கிட்டத்தட்ட மிசோரியும் மிசிசிப்பியும் ஒரே நீளத்தில் தான் இருக்கும். ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் வந்து ஒரே ஒரு மைல் மட்டும்தான் இருக்கும், ஒரே ஒரு மைல் தான் இருக்கும். ஒரு மைல் வந்து பெருசு வந்து missouri, ஒரு மைல் சின்னது வந்து mississipi. இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். missouri தான் பெருசு, சரிங்களா. ஒரு மைல் பெருசு மிசிசிப்பியோட, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாலைவனம் வந்து சோனோரான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே நோன்றல, அதாவது கீழே விழக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, வடை சோனோ அப்படின்னு இருக்குங்களா, நோ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு சோனோரான் வந்து பாலைவனம் வட அமெரிக்காவில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் வட அமெரிக்காவில் பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா மொஜாவே. மொஜாவே மொஜாவே பாலைவனம் தான் வந்து வட அமெரிக்காவில் பெருசு. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எதனா கொடுத்தோன்னா மொச்சக்கு மொச்சக்குன்னு சாப்பிடுன்னு சொல்லு இல்லைங்களா, அதை வச்சு மொஜாவே தான் வந்து வட அமெரிக்காவில் பெருசு. அதாவது கொடுக்குறத வட ஞாபகம் வச்சுங்க, அதை வச்சு மொஜாவே வந்து பெரிய பாலைவனம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சோனோரானும் வட அமெரிக்காவில் தான் இருக்குது, அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து மலைத்தொடர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மலைத்தொடர் இருக்கும், அலாஸ்கா ஒன்று, rocky ஒன்று. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வடை சொன்னோம் இல்லைங்களா, வடை வந்து ராகியில் செய்கிறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு rocky வந்து வட அமெரிக்காவில் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அலாஸ்கா வந்து வட அமெரிக்காவில் இருக்குன்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வடெல்லாம் வந்து அலேக்கா தான் எடுக்கணும், எல்லாம் கீழே வந்துடும் இல்லைங்களா, அதை வச்சு அலாஸ்கா வட அமெரிக்காவில் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உயரமான சிகரம் வந்து மெக்கன்லி. வட அமெரிக்காவில் உயரமான சிகரம் வந்து மெக்கன்லி. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த உயரமான சிகரம்லாம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து புக்கு பாக்ஸ். இது எந்த புக்கில் இருக்குன்னா 7ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் 3ஆம் பருவத்தில், அதாவது டேர்ம் 3ல் 171ஆம் பக்கத்தில் இருக்குது. அதில் பார்த்துக்குங்க. இந்த உயரமான சிகரம்னு தனியாகவே கொடுத்துருப்பாங்க. அடுத்த கண்டம் தென் அமெரிக்கா. தென் அமெரிக்காவில் நீளமான நதின்னு பார்த்தீங்கன்னா amazon. பாலைவனம் வந்து attacama, அதாவது முக்கியமான பாலைவனம். அடுத்து படகோனியன் பாலைவனமும் இருக்குது. அடுத்து மலைத்தொடர் வந்து andes மலைத்தொடர். உயரமான சிகரம் வந்து அகாங்காகுவா சிகரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். தென் அமெரிக்கான்னு இருக்கு இல்லைங்களா, தென் அமெரிக்கான்றதை தென்னை மரம் ஞாபகம் வச்சுங்க. தென்னை மரம் வந்து அமேசிங்காக இருக்கும், அதாவது பார்க்கவே வந்து அமேசிங்காக இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு amazon நதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த amazon நதி தான் உலகத்திலே பெரிய நதி, சரிங்களா. அதாவது கொள்ளளவில் சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து பெரிய நதி. நீளமானதுன்னு வந்துச்சுன்னா nyle நதி வரும். இதே வந்து கொள்ளளவில் பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகலத்திலையும் கொள்ளளவுலையும் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா amazon தான் வரும். நீளமானதுலன்னு பார்த்தீங்கன்னா nyle நதி வரும். இது தெளிவாக பார்த்துட்டு போங்க. அடுத்து பாலைவனம் வந்து attacama. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தென்னை மரம்லாம் இருந்தால் அட்டகாசமாக இருக்கு இல்லைங்களா அந்த இடம், அதை வச்சு attacama அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து படகோனியன், அதாவது தென் அமெரிக்காவில் பெரிய பாலைவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா படகோனியன். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தென்னை மரம்லாம் இருந்துச்சுன்னா அந்த பீச் சைடில் தான் வந்து தென்னை மரம்லாம் இருக்கு இல்லைங்களா, அது கூடவே படகு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு படகோனியன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு படகோனியன் வந்து தென் அமெரிக்காவில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, attacama பாலைவனம் எந்த கண்டத்தில் உள்ளது அந்த மாதிரி தான் கேட்பாங்க. அது இதெல்லாம் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் இந்த shortcut ட்டை வச்சு, அதுக்கு தான் சொல்கிறோம். அடுத்து மலைத்தொடர்னு பார்த்தீங்கன்னா andes. இந்த andes மலைத்தொடரும் rocky மலைத்தொடரும் தான் வந்து எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் ஆகும். ராகினா ராகியில் வட சேர்த்து, அதாவது வட அமெரிக்கா. இதே வந்து andes மலைத்தொடர்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் இருக்கும். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆண்கள் மேக்சிமம் ஆண்கள் தான் வந்து தென்னை மரம்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சரி. அப்படி இல்லைன்னா டிஷ்ஷு, அதாவது தென்னை மரத்துலேருந்து வருது இல்லைங்களா, இளநீர்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் டிஷ்ஷு நிறைய செய்வாங்க இல்லைங்களா சாப்பிட்றதுக்கு, அதை வச்சு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு andes மலைத்தொடர் வந்து தென் அமெரிக்காவில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தென் அமெரிக்காவோட உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகாங்காகுவா.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அக்காங் காகுவான்னு இருக்கு இல்லைங்களா, காகுவான்றத காக்கான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்னை மரத்துலலாம் வந்து காக்கா தானே கூடு கட்டும், அதை வச்சு காக்கான்றதை வச்சு காகுவான்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தென் அமெரிக்காவில் அக்காங் காகுவா உயரமான சிகரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து antartica. antartica கண்டத்தோட நீளமான நதின்னு பார்த்தீங்கன்னா ஓனிக்ஸ். உயரமான சிகரம் வந்து வின்சன் மாசிப் சிகரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். அண்டார்டிகாவா, antartica வந்து ஓனிக்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அண்டார்டிகான்னு இருக்க ஆர்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆர்டிகா அப்படின்னு இருக்குங்களா, ஆர்ட் ஓனிக்லாம் வந்து டிசைன் பண்ணுறது வந்து ஒரு ஆர்ட் இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து மொத்தமாகவே 20 மைல் மட்டும்தான் இருக்கும், அதனால தான் பெருசாக கொடுத்துருக்க மாட்டாங்க எங்கேயும். உயரமான சிகரம் வந்து வின்சன் மாசிப். ஆர்ட் வந்து அதாவது விண் அளவுக்கு உயரணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது நம்ம பண்ணுற ஆர்ட் வந்து அவ்வளோ விண் அளவுக்கு உயர்ந்திருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பெரிய பேர் வாங்க முடியுன்றதை வச்சு வின்சன் மாசிப் சிகரம் வந்து அண்டார்டிகாவில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐரோப்பிய கண்டம். நீளமான நதி வந்து வால்கா. மலைத்தொடர் வந்து ஆல்ப்ஸ் மலைத்தொடர். உயரமான சிகரம்னு பார்த்தீங்கன்னா எல்பிரஸ் சிகரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல்ல ஐரோப்பான்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரோப், அதாவது கயிறுக்கு வந்து இங்கிலீஷில் ரோப் இல்லைங்களா, ரோப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரோப் வந்து வால் மாரி நீட்டாக இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நீளமான நதி வந்து வால்கா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மலைத்தொடர் வந்து ஆல்ப்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரோப் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, ஆள் யாருன்னா கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்கள கட்டி மேலே ஏற்றுறதுக்கு யூஸ் ஆகுமா, அதை வச்சு ஆளுன்றதை வச்சு ஆல்ப்ஸு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோப்பு வந்து ஆஃப்னா பாதி, ஆல்ப்ஸு ஆஃபாக பிரித்தா கூட யூஸாக இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஐரோப்பா கண்டத்தில் ஆல்ப்ஸ் மலைத்தொடர் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது உயரமான சிகரம் வந்து எல்பிரஸ் சிகரம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ரோப் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா எல்லா விஷயத்துக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எல்பிரஸ் சிகரம் வந்து உயரமான சிகரம் ஐரோப்பியா கண்டத்தில் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து australia கண்டம். australia கண்டத்தோட நீளமான நதின்னு பார்த்தீங்கன்னா முர்ரே. பாலைவனம்னு பார்த்தீங்கன்னா victoria. மலைத்தொடர்கள் வந்து கிரேட் டிரைவிங்கும் காஸ்கியூஸ்கோவும்.
அடுத்து உயரமான சிகரம் வந்து காஸ்கியூஸ்கோ. இதே ஞாபகம் வச்சுக்கலான்னு பாருங்கள். australia, ஆஸ்திரேலியான்றத ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வச்சுங்க. ஹாஸ்பிட்டல்லாம் வந்து முறையாக சைன்லாம் போட்டு தான் வந்து ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா, எதனா ஆப்ரேஷன் பண்ணால் அதை வச்சு முறையான்றதை வச்சு முர்ரே அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதுதான் வந்து ஆஸ்திரேலியாவோட நீளமான நதி. பாலைவனம்னு பார்த்தீங்கன்னா victoria. ஆஸ்பத்திரியில் போனோம்னா சப்போஸ் யாருன்னா ஐசியூவில் சேர்த்துட்டாங்கன்னா டோர் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க, யாரையும் பார்க்க விட மாட்டாங்க இல்லைங்களா? அதை வச்சு victoria டோரியா அப்படின்றத வச்சு டோர் போட்டு நம்மளை செப்பரேட் பண்ணுறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நோயோடு போராடி ஜெயிச்சுட்டு வரணும், விக்டோரி அதாவது விக்ட்ரி அடையணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. பாலைவனம்னா கஷ்டகாலம் இல்லைங்களா, அதுலேருந்து விக்டரி ஆகணும், அதாவது வெற்றி பெறணுன்றதை வச்சு ஆஸ்பத்திரியிலேருந்து வெற்றி பெற்று வரணுன்றதை வச்சு victoria அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மலைத்தொடர் வந்து greatdividing அப்புறம் காஸ்கியூஸ்கோ. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா மலை மாதிரி, அதாவது மலை மாதிரி காசு வாங்குவாங்க, நிறைய காசு வாங்குவாங்க இல்லைங்களா, அதை வச்சு காஸ்கியூஸ்கோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். டிவைடிங்னா அதான் சொன்னோம் இல்லைங்களா, ஐசியூவில் போகிறாங்கன்னா அவங்களையும் நம்மளையும் ஒரு டோர் போட்டு டிவைட் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு டிவைடிங்ன்றது வந்து australia மலைத்தொடர்ன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உயரமான சிகரம் வந்து காஸ்கியூஸ்கோ. அதாவது அதிகபட்சமான ஒரு கஷ்டமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் வந்து காசு அதிகமாக வாங்குவாங்க, அதை வச்சு உயரமான சிகரம் வந்து காஸ்கியூஸ்கோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து 7 கண்டங்களோட முக்கியமான பாலைவனம், நீளமான நதிகள், முக்கிய மலைத்தொடர்கள் மற்றும் உயரமான சிகரங்கள் பற்றிய வீடியோ தொகுப்பு.
இது கண்டங்கள் பற்றிய டாபிக்ன்றதுனால கண்டங்கள் பற்றி ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது 7 கண்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த 7 கண்டத்தில் பெரிய கண்டம் எதுன்னு சொல்லுங்கள். அதே போல் 7 கண்டங்களில் சிறிய கண்டம் எதுன்றதையும் இந்த 2 கேள்விக்கான பதில் தெரியுங்க கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள்.
இதில் வந்து உயரமான சிகரங்கள்னு இருக்கு இல்லைங்களா, அது மட்டுமே வந்து 7th மூன்றாம் பருவத்தில், அதாவது டேர்ம் 3ல் 171வது பக்கத்தில் இருக்குது, பார்த்துக்குங்க. ரொம்ப முக்கியமான டாபிக் இது. இந்த வீடியோவோட தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு எந்த வீடியோவை எடுத்து போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் எந்த அளவுக்கு சீக்கிரம் நோட்ஸ் எடுத்துகிட்டு வீடியோ அப்லோட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். அடுத்து நம்ம வந்து மேக்ஸ் சைக்காலஜி டாபிக் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கான உங்களுக்கான அபிப்பிராயமும் இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.